காமாட்சி அம்மன் விளக்கோ குத்து விளக்கோ எந்தெந்த கிழமைகளில் தேய்க்கலாம்? விளக்கேற்றும் திசை எது? விளக்கை தேய்த்து கழுவ உகந்த நாட்கள் எது எது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அத்துடன் மற்ற நாட்களில் விளக்கை தேய்த்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதையும் பார்க்கலாம். வீடுகள், கோவில்களில் ஏற்றப்படும் விளக்கில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் உள்ளனர். இதுபோன்று விளக்கேற்றி வழிபடுதல் என்பது தீய சிந்தனைகளை தடுக்கிறது. அதேபோல் விளக்கின் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பகுதியில் மகாவிஷ்ணுவும் நெய் எண்ணெய் ஊற்றும் இடங்களில் சிவன் வாசம் செய்கிறார் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட விளக்கை எப்போதும் தேய்த்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதில் பச்சை நிறத்தில் ஒரு கரை படிய விடவே கூடாது. அதேபோல் ஏற்றிய திரியை வைத்தே விளக்கை ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு முறையும் புதிய திரியை ஏற்ற வேண்டும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். கொத்து விளக்கை ஞாயிறு, திங்கள், வியாழன், சனிக்கிழமைகளில் தான் தேய்க்க வேண்டும். செவ்வாய், புதன்கிழமைகளில் விளக்கை தேய்த்தால் திங்கள் முதல் புதன்கிழமை நள்ளிரவு வரை அதில் குடியிருக்கும் தாட்சாயணி வெளியேறி விடுகிறாள் என்பது ஐதீகம். வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் வெள்ளி நள்ளிரவு வரை விளக்கில் குபேர சங்கநிதி யாட்சினி குடியேறுகிறாள். எனவே வெள்ளிக்கிழமை விளக்கு தேய்ப்பதை தவிர்த்துவிட்டு வியாழக்கிழமையை தேய்த்து வைத்துவிட வேண்டும். அதற்கான மஞ்சள் குங்குமத்தை கூட அடுத்த நாளான வெள்ளிக்கிழமை வைத்து விடலாம். விளக்கை எந்தெந்த திசைகளில் ஏற்றலாம் என தெரியுமா? ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரு முகம் ஏற்றினால் குடும்பம் சிறக்கும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மைகளும் கிடைக்கும். அதேபோல் மண்ணால் செய்யப்பட்ட விளக்கை ஏற்றினால் தரித்திரம் விலகும். வெள்ளி விளக்கு ஏற்றினால் திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கு ஏற்றினால் தேவதை வாசம் உண்டாகும். வெண்கல விளக்கு ஏற்றினால் ஆரோக்கியம் கிடைக்கும். இரும்பாலான விளக்கு ஏற்றினால் சனி கிரக தோஷம் விலகும் என்பது ஐதீகம். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கை தேய்த்தாலும் அன்று அசைவ உணவு சமைத்திருந்தால் விளக்கை தேய்க்கக்கூடாது. அசைவம் சமைக்காத வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை விளக்கை தேய்த்தால் கண் சம்பந்தமான நோய்கள் தீரும். திங்கட்கிழமை விளக்கை தேய்த்தால் மனம் அமைதிப்படும். வியாழக்கிழமைகளில் விளக்கை தேய்த்தால் குரு பகவானின் அருள் கிடைத்து மனக்கவலைகள் தீரும். சனிக்கிழமைகளில் விளக்கை தேய்த்தால் வாகன விபத்துகள் ஏற்படாமல் தடுக்கலாம். மேலும் வீடுகளில் விளக்கேற்றி வைக்கும் போது ஒரு சில விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள் முன்னோர்கள். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றுவது நல்லது என்று சாஸ்திரங்கள் வலுவாக வலியுறுத்துகின்றன. வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் விளக்கேற்றியே அதை துவங்கப்படுகிறது.
அந்த வகையில் விளக்குகளை கிழக்கு திசையில் ஏற்ற வேண்டும். இறந்தவர்களின் படத்திற்கு விளக்கேற்றும் போது மட்டுமே வடக்கு திசையில் ஏற்ற வேண்டும். மற்ற சமயங்களில் விளக்கின் திசையை மாற்றக்கூடாது. சில விசேஷ நாட்களில் குத்துவிளக்கை ஏற்றினால் தரையில் உட்கார்ந்த நிலையிலேயேதான் குத்துவிளக்கின் 5 முகங்களையும் ஏற்றுவது சிறப்பு. விளக்கேற்றுவதற்கு நெய் எண்ணெய்கள் பயன்படுத்தப்படுகிறது. நெய்யில் விளக்கேற்றினால் செல்வ வளம் பெருகும். நல்லெண்ணெயில் விளக்கேற்றும் போது ஆரோக்கியம் கிடைக்கும். விளக்கெண்ணெயில் விளக்கேற்றினால் புகழ் உண்டாகும். தம்பதிகள் ஒற்றுமை தழைக்க வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றலாம். ஆனால் கடலை எண்ணெய் மட்டும் விளக்கில் பயன்படுத்தக்கூடாது. வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் விளக்கை சுத்தம் செய்யலாம். ஆனால் விளக்கை சுத்தம் செய்யும் முனையும் போது அதிலுள்ள எண்ணெயை கீழே ஊற்றிவிட வேண்டும். ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெயை வேறு விளக்கிற்கு பயன்படுத்தக்கூடாது. விளக்கை சுத்தம் செய்துவிட்டு புதிதாக எண்ணெய் ஊற்றுவதுடன் திரியையும் மாற்றிய பிறகு விளக்கேற்ற வேண்டும். விளக்கு ஏற்ற சரியான நேரம் காலை 5 மணி முதல் 7 மணி வரையாகும். சூரியன் உதிப்பதற்கு முன் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றுவது என்பது மிக மிக நன்மையை அளிக்கும். இந்த விளக்கு ஏற்றும் போது குளித்துவிட்டு விளக்கேற்ற வேண்டும். அதேபோல் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை விளக்கு ஏற்றினால் நல்ல பலனை கொடுக்கும். நாம் ஏற்றும் விளக்கு கிழக்கு நோக்கியும் விளக்கினை ஏற்றுபவர்கள் மேற்கு திசை பார்த்தபடி இருக்க வேண்டும். ஆனால் அரை மணி நேரமாவது விளக்கை எரிய விட வேண்டும். வீட்டின் நிலைவாசலில் முதலில் தீபம் ஏற்றிவிட்டு பிறகுதான் பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். ஆனால் ஒரு முறை அறையில் ஏற்றிய தீபத்தை மறுபடியும் வெளியில் கொண்டு சென்று ஏற்றக்கூடாது. அதேபோல் ஒரு விளக்கு தீபத்திலிருந்து இன்னொரு விளக்கை ஏற்றுதல் கூடாது. ஒவ்வொரு விளக்குகளையும் தனித்தனியாக ஒளியூட்ட வேண்டும். பூஜைக்காக விளக்கேற்றி வைக்கும் போது அனைத்து கடவுள்களும் மகிழ்ச்சி அடையதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஒரு சில தவறுகளையும் விளக்கேற்றும் போது செய்யக்கூடாது என்பார்கள். காரணம் தெரியாமல் கூட சில தவறுகளை செய்துவிடும் போது விளக்கு ஏற்றுவதின் முழு பலனை பெற முடியாது. விளக்கை வைத்த பிறகு குளிக்கக்கூடாது. வீடுகளிலுள்ள குப்பைகளை வெளியே கொட்டக்கூடாது. தலை சீவக்கூடாது. தலைவாசல் படியில் அமர்ந்து பேன் பார்க்கக்கூடாது. வீட்டில் விளக்கு ஏற்றியதுமே பால், தயிர், காய்கறிகளை இரவில் கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது. அதே போல கல்லுப்பு தீபம் ஏற்றி வைத்தால் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் கல்லுப்பு தீபம் ஏற்றினால் தொழில் தடை, வருமான தடை, பதவி கிடைப்பதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் 48 நாட்களுக்குள் நீங்கி நீங்கள் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கையாகும். கல்லுப்பு தீபம் ஏற்றும் போது நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை கிழக்கு திசை பார்த்து ஏற்ற வேண்டும். இந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் கொடுக்க மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.